Welcome back to my channel. இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு நிறைய ஆசையா இருப்பாங்க. இன்னும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்ஜினியரிங்கே வந்து எனக்கு வேணான்னு ஒரு மனநிலையில இருப்பாங்க. ஆனா ஒரு சில பெற்றோர்கள் என்ன செய்வாங்கன்னா, எப்படியாவது வந்து என் பையன் விரும்புறானோ இல்லையோ அவனை வந்து நான் இன்ஜினியரிங் வந்து நான் சேர்த்தே விடுவேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு காலத்துல இன்ஜினியரிங் ஆகும்னு நினைச்சு அவங்களால முடியாத வந்து தான் பையன் தான் பொண்ணை வந்து நான் எப்படியா இன்ஜினியரிங் ஆகும்னு ஒரே கங்கணம் கட்டிட்டு இருப்பாங்க. இந்த வீடியோ அவங்களுக்கு தான். ரைட். முதல்ல யார் யார் இன்ஜினியரிங் படிக்க கூடாது? முதல்ல அந்த உங்க குழந்தைகளுக்கு இன்ஜினியரிங் இன்ட்ரெஸ்டே இல்லைன்னா கண்டிப்பா வந்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி இன்ஜினியரிங் படிக்க வைக்காதீங்க. ஏன்னா இன்ஜினியரிங் மட்டும்தான் வாழ்க்கை கிடையாது. மெடிக்கல், பாராமெடிக்கல், லா, இந்த மாதிரி ஈவன் ஆர்ட்ஸ் எதுல இருந்தாலும் வந்து உங்க குழந்தைகளுக்கு வந்து எதுலயாவது வந்து இன்ட்ரெஸ்ட் நிறைய இருக்கும். அதுல வந்து அவங்க தனித்திறமையில சாதிக்கலாம். அப்படி வந்து உங்க குழந்தைகிட்ட வந்து சுத்தமா வந்து இன்ஜினியரிங் இன்ட்ரெஸ்டே இல்லைன்னா அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா, உங்களுடைய குழந்தைகள் வந்து 10thல வந்து ஒரு 60%க்கு கீழே எடுத்திருக்காங்க. அதே மாதிரி வந்து பிளஸ் டூலையும் வந்து 60%க்கு கீழே எடுத்திருக்காங்க. அப்படி உங்க குழந்தைங்க வந்து 60%க்கு கீழே, இன்னும் கூட ரொம்ப கூட குறைச்சிடுறாங்க, 50%க்கு கீழே எடுத்திருக்காங்க. 10thலயும் அவ்வளவுதான் எடுத்திருக்காங்க, பிளஸ் டூலையும் அவ்வளவுதான் எடுத்திருக்காங்க. அவங்கள வந்து இன்ஜினியரிங்ல வந்து சேர்த்து விடணும். ஏன்னா இன்ஜினியரிங்ல வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரான்ச் கிடைச்சாலும் அவங்க வந்து இன்ஜினியரிங் ஆக்கணும்னு சொல்லினா கண்டிப்பா வந்து அவங்கள வந்து இன்ஜினியரிங் சேர்க்காதீங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் திங், உண்மையா நம்ம வந்து எதுவுமே இப்ப மறைச்சு பேசல. ஒரு 50% to 60% எடுக்கிறவங்களோட கேப்பபிலிட்டி அவ்வளவுதான். ஏன்னா இப்போ இன்ஜினியரிங் போனீங்கன்னா வந்து அதிகமா வந்து மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியோட ஓரியன்ட் தான் அதிகமா இருக்கும். ஏன்னா நீங்க எது இருந்தாலும் அந்த மேக்ஸை வந்து நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். பிசிக்ஸோட இது இம்ப்ளிமெண்ட் பண்ற மாதிரி எல்லா இன்ஜினியரிங் வந்து இதுல மூணுல இருந்து இது வந்ததுதான். ஸோ அதனால வந்து அவங்கனால வந்து அந்த இடத்துல வந்து ஷைன் பண்ண முடியாது. ஸோ நம்ம வந்து எந்த குழந்தைகளை வந்து நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணல, ஏன்னா ரியல் ஃபேக்ட். ஏன்னா வந்து கொஞ்சம் அவங்க சிரமப்படுவாங்க, ஏன்னா மற்ற துறையில அவங்க சாதிக்கலாம்ல. இன்னொரு மேஜர் ஏன் படிக்க வேணாம் சொல்றோம்னா, ஒரு பெரிய பெரிய கம்பெனிகள் வந்து வரும்போது ஃபர்ஸ்ட் அவங்க இன்டர்வியூலயே வந்து அவங்க மினிமம் எலிஜிபிலிட்டி என்னன்னா 60% இன் 10th, 60% இன் 12th. இதுதான் வந்து அவங்க பேசிக் கிரைட்டீரியா வச்சிருப்பாங்க. எல்லா மேக்சிமம் எல்லா கம்பெனி என்ன வச்சிருப்பாங்கன்னா, 10thல வந்து மினிமம் 60%, பிளஸ் 2ல வந்து மினிமம் 60%. அதுக்கப்புறம் வந்து அவங்க என்னதான் வந்து இன்ஜினியரிங்ல வந்து நல்ல பெர்சன்டேஜ் வச்சிருந்தாலும் இவங்க பேசிக் கிரைட்டீரியா வந்து 10th and 12th வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க எப்படி அசஸ் பண்ணுவாங்கன்னா ஒரு ப்ரொக்ரசிவ் அனாலிசிஸ் சொல்லுவாங்க. இப்ப 10thல வந்து ஒரு 60% இருக்காங்க, அடுத்தது வந்து பிளஸ் 2ல வந்து 60, 61 இந்த ரேஞ்சில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆவரேஜ் இது ப்ரொக்ரசிவா தான் இருக்கும். ஸோ அதனால அவங்க என்ன செய்வாங்கன்னா இந்த ஸ்லாப் வச்சிருக்காங்க. இல்ல சார் இன்ஜினியரிங்ல வந்து அவன் எல்லாரும் நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, சார் 10thல என் பையனுக்கு குறைஞ்சிருச்சு, பிளஸ் 2ல நல்லா படிச்சான், கொஸ்டின் கொஞ்சம் டஃப் ஆயிருச்சு, அதனாலதான் வந்து அவன் குறைஞ்சிட்டான், ஆனா இன்ஜினியரிங் போய் வந்து அவன் சாதிச்சிருவான் சார் நீங்க சொன்னீங்கன்னா இது சப்பக்கட்டு தான். ஏன்னா 10thல நமக்கு நல்லாவே தெரியும் அவனோட பெர்சன்டேஜ் என்னன்னு. சப்போஸ் 10thல என்ன டிஃபர் ஆச்சு, அதுக்கப்புறம் வந்து பிளஸ் 2ல வந்து அவனுடைய மார்க்கை பார்த்தோம், அதுல என்ன இருக்கு, ஸோ அதே ரேஞ்ச் தான் போவாங்க. ஸோ அதனாலதான் வந்து எந்த ஒரு பெரிய கம்பெனி வந்து ஹெச்ஆர் பாலிசி என்ன வச்சிருக்காங்கன்னா 10th and 12thல வந்து மினிமம் 60 வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து டாப் மோஸ்ட் கம்பெனில என்ன சொல்லுவாங்கன்னா நோ ஹிஸ்டரி ஆஃப் அரியர்னு சொல்லி வருவாங்க. ஒரு 60க்கு கீழே இருக்கிறவங்க வந்து ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். அவங்க வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து அரியர் வச்சுட்டாங்கன்னா ஒரு பெரிய கம்பெனி போக முடியாது. ஸோ அதனால வந்து அகாடமிக் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது அவங்க வந்து 10th 12thல வந்து மார்க் கம்மியா எடுத்தாங்கன்னா கண்டிப்பா வந்து அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணி இன்ஜினியரிங் சேர்க்காதீங்க. ஆனா நிறைய காலேஜஸ், நிறைய டீம்டு யூனிவர்சிட்டில என்ன செய்வாங்கன்னா, நீங்க வாங்க, எல்லா டீம்டு யூனிவர்சிட்டிஸ் கிடையாது, எல்லா இன்ஜினியரிங் காலேஜும் கிடையாது. ஒரு சில லோயர் கிரேட் இன்ஜினியரிங் காலேஜ் என்ன செய்வாங்கன்னா, நீங்க பாஸ் ஆனாவே போதும், உங்களுக்கு வந்து நீங்க விரும்புற கம்ப்யூட்டர் சயின்ஸ், சைபர் செக்யூரிட்டி, நீங்க என்ன வேணுமோ அவங்க கொடுக்க ரெடியா இருப்பாங்க. ஏன்னா வந்து அந்த காலேஜ்ல வந்து யூஸ்வலாவே வந்து சீட் ஃபில் ஆகாது. அதனால வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா மேபி அந்த காலேஜ் வந்து ஃபோன் பண்ணலாம். அப்படி இல்லையா கன்சல்டன்சி ஏஜென்சி நிறைய பேர் இருப்பாங்க, நீங்க வாங்க, நாங்க வந்து எப்படியாவது உங்களை இன்ஜினியரிங் சேர்த்து விடுறோம், முதல் பட்டதாரினா உங்களுக்கு ஃபீஸே கிடையாது, சாரி ரொம்ப மினிமம் ஃபீஸு, பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் எஸ்சி எஸ்டி இருந்தா உங்களுக்கு ஃபீஸே கிடையாதுன்னு உங்களை நிறைய பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. நீங்க என்ன நினைப்பீங்க, சரி எல்லாம் ஃப்ரீயா இருக்கும்போது நாங்க இன்ஜினியரிங் படிச்சா என்னன்னு சொல்லி ஒரு தாட்டுக்கு வந்தீங்கன்னா அதோட வந்து நீங்க எடுக்கிறது வந்து தவறான முடிவா தான் இருக்கும். இது வந்து என்ன சார் இவரு இன்ஜினியரிங் படிக்க வேணாம்னு சொல்றாருன்னா, சார் நான் வந்து ரியல் ஃபேக்ட் சொல்றேன், இதுதான் நிஜம். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்ஜினியரிங் எல்லாம் படிக்காதீங்க, இன்ஜினியரிங் படிச்சா வேஸ்ட்னு நிறைய பேர் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா இந்த மாதிரி ஸ்டூடெண்ட் தான். ஏன்னா அவங்க வந்து இன்ட்ரெஸ்டும் இல்லாம இன்ஜினியரிங் சேர்ந்தவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப வந்து அவங்களோட ஆவரேஜ் லெவல் ஸ்டூடெண்ட் இருந்தாலும் அவங்களால வந்து கோப்பப் பண்ண முடியாது. ஸோ அவங்களும் அரியர் வச்சு கிளியர் பண்ண முடியாது. இந்த ஸ்டூடெண்ட் தான் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்ஜினியரிங்லாம் படிக்காதப்பா, இன்ஜினியரிங் படிச்சா வந்து வேஸ்ட்னு சொல்றவங்களாம் யாரு? இந்த கேட்டகரியில இருக்கிறவங்க.
படிக்கணும்னு நினச்சிங்கன்னா சார் மார்க் குறைஞ்சிருச்சு, ப்ளஸ் டூவில் வந்து ரொம்ப மார்க் குறைஞ்சிருச்சுன்னா இன்னொரு ஷார்ட்கட் என்னன்னா ப்ளஸ் டூ படித்தவங்க வந்து டைரெக்டாக வந்து டிப்ளமோ செகண்ட் இயர் போய் சேரலாம். டைரெக்டாக டிப்ளமோ செகண்ட் இயர் போய் சேர்ந்தாங்கன்னா வந்து 2 வருஷம் தான், ஃபஸ்ட் இயர் படிக்க மாட்டாங்க, டைரக்ட் செகண்ட் இயர் தான். ஏன்னா ஃபஸ்ட் இயரில் மேக்ஸ் இருக்காது, ஒன்லி வந்து நீங்கள் என்ன பிரான்ச் அடிக்கிறீங்களோ அந்த சப்ஜெக்ட் தான் படிப்பாங்க. டிப்ளமோ முடிச்சுட்டு நீங்கள் இன்ஜினியரிங் வந்தீங்கன்னா அங்கேயும் வந்து நீங்கள் டைரக்ட் செகண்ட் இயர் தான் படிப்பீங்க, அங்கேயும் ஃபஸ்ட் இயர் படிக்க மாட்டீங்க. அப்போது வந்து M1 M2 போல் 2 மேக்ஸ் இருக்காது. அதனால வந்து இது ஒரு ஷார்ட்கட்டு. கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கிறவங்க வந்து இன்னொரு ஆப்ஷன் வந்து நீங்கள் டிப்ளமோ போய் 2 வருஷம் படிச்சுட்டு மறுபடியும் இன்ஜினியரிங் வந்து 3 வருஷம் படித்தா போதும். இது ஒரு பெட்டர் ஆப்ஷன். ஏன்னா டிப்ளமோ சப்ஜெக்ட் தான் வந்து ஆல்மோஸ்ட் வந்து இன்ஜினியரிங்கில் வரும். ஸோ இன்ஜினியரிங் படிக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஸோ அதனால வந்து 1க்கு 1000 தடவை யோசிங்க. ஏன்னா நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு, நிறைய ஃபீச்சர்ஸ்க்கு நிறைய கோர்சஸ் இருக்கு. இன்ஜினியரிங் மட்டும்தான் வாழ்க்கை கிடையாது. ஸோ இதே மாதிரிதான் வந்து நீங்க எந்த துறைக்கு போனாலும் அதுல வந்து இதுதான், புரியுதா? ஸோ அதனால வந்து நல்லா யோசிச்சுக்கோங்க, நல்ல முடிவா எடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe.